வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. கூட்டுறவு தேர்வு எழுதியிருப்பீங்க, SRB and TRB examinations. Tamil Nadu cooperative bank இருக்குல்ல, கூட்டுறவு வங்கி, அதில் இருக்கக்கூடிய state recruitment bureau and district recruitment bureau, இது ரெண்டும் தனித்தனியாக எக்ஸாமினேஷன்ஸ் நடந்தது ஒரு வார கேப்பில். இது ரிசல்ட்ஸ் எல்லாமே எவால்வேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரிசல்ட்ஸ் வெளியே வருவதில் கொஞ்சம் காலதாமதம் ஆகிறது, சில சில பல பிரச்சனையால். முதல்ல இந்த தேர்வு வந்து முதல்ல ரத்து செய்யணும். ஏன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் ஒரு 20 கேள்விகள் தான் கேட்டாங்களே ஒழிய, அது யூஸ்வலாக தமிழ் தகுதி தேர்வுன்னு தனியாக வைக்கல. தமிழ் தகுதி தேர்வுங்கிறது என்னப்ப, அந்த 20 கேள்வியை அட்டன் பண்ணாமல் கூட ஒருத்தர் வேலை போக முடியும், எந்த ஸ்டேட்டுக்கு சேர்ந்தவங்க. தமிழ் தகுதி தேர்வு என்ன, எந்த தேர்வாக இருந்தாலும் சரி, மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் பீரோலேயே வைக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அப்போது அந்த எல்லா தேர்வுகள்லையும் வைக்கிறாங்க, தனியாக வைக்கிறாங்க, 40% எடுக்கணும். பட் இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் தமிழ் தகுதி தேர்வு நடத்தப்படவில்லை. எங்கள் குரூப் 2 2Aல வந்து நீங்கள் பொதுத்தமிழே எடுத்திருந்தா கூட தமிழ் தகுதி தேர்வு வைக்கிறாங்க. இப்போ சில பேர் சொல்லுவாங்க 20 கேள்விகள் கேட்டிருக்கிறாங்களே அப்படின்ட்டு. அப்படின்னா நீங்கள் பொது அறிவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் கலாச்சாரம் பண்பாடுங்கிறது வந்து தமிழ்நாடு சம்மந்தப்பட்டது இருக்குது, அதில் கேட்குறாங்க. ஸோ அப்படி கேட்கும்போது அப்போ தமிழ் தகுதி தேர்வு வேணாமா, அவர்களுக்கு தான் தமிழ் தகுதி தேர்வு வைக்கிறாங்க. குரூப் 1லையும் தமிழ் தகுதி தேர்வு இருக்குது, எல்லா தேர்வுகள்லையுமே இருக்குது, டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன்ஸ்லேயும் வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே ஃபர்ஸ்ட் ஏன் நடத்தப்படவில்லை? ஸோ அதுவே ஒரு ரீசனே போதும், இந்த தேர்வு வந்து தமிழ் தகுதி தேர்வோட திரும்ப நடத்தப்பட வேண்டும். அடுத்து வந்து இந்த கூட்டுறவுத்துறை சார்ந்த பாடத்திட்டத்திலிருந்து எப்பவுமே பாதி கேள்விகள் கேட்பாங்க, 100 கேள்விகள். இந்த தடவை வெறும் ரொம்ப சொற்பமான வினாக்கள் தான் அதுல இருந்து வந்திருந்தது ரெண்டு எக்ஸாம்ஸ்லையும். அதுக்கப்புறம் அந்த பாட வாரியாக ஸ்பிளிட் அப் இருக்கும். ஸ்பிளிட் அப் TNPSC இப்போ ஃபாலோ பண்ணாமல் இருந்தாங்க, பட் ஓரளவு கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க, கொஞ்சம் முன்ன பண்ண போகும். பட் அப்போ இப்போ வந்து அதை வந்து கிளியராக சொல்லிட்டாங்க. பட் இவங்க திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் மென்டல் எபிலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு 70 கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் கேட்கறது கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதுலேயும் ஒரு யூனிஃபார்மிட்டியாக இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. ஏன்னா போட்டித் தேர்வுக்கு எவ்வளோ கேட்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்னா அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சிலருக்கு அதிகாரிகள் வாயிலாக சிலருக்கு இந்த மாதிரி இதில் அதிக கேள்விகள் வரப்போகுது அப்படிங்கிற தகவல் போயிருக்குது சிலர். அப்போ அவர்கள்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஒரு சமமற்ற தன்மை வந்து இது நடந்திருக்கு, உண்மை. அதுக்கப்புறம் வினாத்தாள் வந்து தேர்வுக்கு முன்னரே வந்து கசிந்துள்ளது, அதனால தான் இப்போ இந்த ரிசல்ட்ஸ் வர வேண்டியது கூட தள்ளி போகுது அப்படின்னு சொன்னாங்க. அந்த தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு லீவ்ல போயிட்டாங்க அப்படின்னு தகவல் வருகிறது. அடுத்து ரொம்ப முக்கியமானது, இது போன்ற தேர்வுகளுக்கு வந்து குரூப் C and டிக்கே தேவையில்லை, இப்போ குரூப் 2 போஸ்ட்டுக்கே தேவையில்லை. குரூப் 2 இருக்க எந்த போஸ்ட், சப் ரெஜிஸ்ட்ரார், முனிசிபல் கமிஷனருக்குலாம் இன்டர்வியூ தேவையில்லை. அப்படி இருக்கும்போது இது அதை விட எல்லா போஸ்ட்டுமே கம்மியானதான். நிறைய போஸ்ட் ரொம்ப கம்மியானது, சில போஸ்ட் அதுக்கு ஈக்குவல்னு சொல்லலாம், மற்றபடி எல்லா போஸ்ட்டுமே அதை விட கம்மியானது. பட் இதற்கு வந்து தேர்வு வச்சிருக்கிறாங்க, நேர்முக தேர்வு வச்சிருக்கிறாங்க. அதுக்கு சில பேர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது வந்து நேர்முக தேர்வுல வந்து குறைந்தபட்சம் 12, அதிகபட்சம் 24, இது என்ன போட்டித் தேர்வை பத்தி தெரியாதுன்னு நினைக்கிறேன், எப்படி போனாங்கன்னு எனக்கு தெரியல. எங்க ஒரே ஒரு கேள்வி, ஒரு மதிப்பெண் வந்து ஒருத்தருக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு இருக்கும்போது இந்த 12 மதிப்பெண் டிஃபரன்ஸ் வந்து எவ்வளவு பெரிய மாற்றங்கள் உண்டு பண்ணும். 12%, அதாவது 100க்கு 12 இருந்தால் 12%, இல்லை 200க்கு 12னா 6%, சரிங்களா? ஸோ அப்போ இது வந்து இதுல ரொம்ப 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 ஒரு ஒரு மதிப்பெண்கிறது முக்கியம். ஸோ அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஊழல். உங்களுக்கே தெரியும், கமெண்ட் செக்ஷன்லேயே நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. நிறைய லட்சக்கணக்கில் 10 லட்சம்ன்றார் ஒருத்தர், 15 லட்சம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பணம் வந்து இங்கே விளையாடுகிறது, எஸ்பெஷலி இன்டர்வியூக்கு. இதே தான் இங்கே தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி ஊராட்சி துறையில் இருக்குல்ல, அந்த கிராம ஊராட்சி செயலர் தேர்வு, மற்ற பஞ்சாயத்தில் மற்ற போஸ்ட் எல்லாத்துக்கும் டைரக்டாக அதெல்லாம் ஏன் TNPSC மூலமாக ரெக்ரூட்மெண்ட் எடுக்கிறது கிடையாது? ஏன்னா சம்பாதிக்கணும். ஒரு டிவி சேனலில் கூட பார்த்தேன், ஒரு மினிஸ்டர் அவருக்குரிய இருக்க பிஏ வந்து அதிகமாக வசூல் பண்ணாராம். மினிஸ்டர் நாலேஜ் கூட தெரியாதா? நீங்களே கேளுங்க இப்போ அதை.
கூட்டுறவுத்துறையில சுமாரா 310 உதவியாளர்களுக்கான நியமனம் நடந்துச்சு. இந்த போஸ்டுகளுக்கு அந்த துறையோட அமைச்சர் பெரிய கருப்பன் கிட்ட அரசாங்க பிஏவா இருக்கிற சரவணன் ஒரு போஸ்டுக்கு 8 லட்சம் ரூபாய்னு வசூல் செஞ்சிருக்காராம். ஆனா துறையோட அதிகார தரப்ப ஒரு போஸ்டுக்கு 3 லட்சம் ரூபாய் தான் நம்ப வச்சிருக்காராம். அதுக்கப்புறம் எப்படியோ அவரோட தில்லு முள்ளு வெளியில தெரிஞ்சு சரவணன் 20 கோடிக்கு மேல ரொக்கமா சம்பாதிச்சிருக்காருன்னு ஆதாரங்களோட இப்ப மாட்டிக்கிட்டாராம். சரவணன் மேல தமிழக அரசு விசாரணைக்கு உத்தரவு போட்டிருக்கு. இதுக்கு நடுவுல கூட்டுறவு வங்கிகள்ல இருக்கிற காலி பணியிடங்களை நிரப்ப தேர்வுகள் நடத்தப்பட்டு முடிவுகள் வெளியாகும். இந்த நியமனங்கள்லயும் சரவணன் கைவரிசை காட்டியிருக்காருன்னு விசாரணையை விரிவுபடுத்துறாங்களாம்.
நன்றி, அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.